ஒரு தடவை முகேஷ் அம்பானி தன் வீட்டான அண்டீலியாவில் பிறந்த நாள் பார்ட்டி வைத்தார். அந்த பார்ட்டிக்காக 500 பேரை அழைத்திருந்தார். எல்லாரும் வந்தார். ஆனால் துபாய் கிங் மட்டும் வரல. அதை பார்த்து அம்பானி நேராக துபாய் கிங்கின் அரண்மனைக்கே சென்று, சார், எல்லாரும் என் பார்ட்டிக்கு வந்தாங்க, நீங்க மட்டும் ஏன் வரல என்று கேட்டார். அதுக்கு துபாய் கிங் சொன்னார், அம்பானி, உங்கள் பார்ட்டியில் எல்லாம் சைவம் சாப்பாடு தான் இருக்கும், நான் நான்வெஜ் தான் சாப்பிடுவேன். அதுக்கு அம்பானி சிரிச்சிட்டு, சார், நீங்க சொல்றது சரி, அதனாலதான் நான்வெஜ் சாப்பிடுறவங்களுக்காக இன்றி மாலையே நான் ஒரு ஸ்பெஷல் பார்ட்டி வைத்திருக்கேன். அதுல உங்களுக்கு பிடிச்ச ஒட்டக இறைச்சி ஸ்பெஷலா செய்து வச்சிருக்கேன் என்றார். அதை கேட்ட துபாய் கிங் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு, ஓகே அம்பானி, நான் கண்டிப்பா வர்றேன் என்று சொன்னார். மாலை நேரத்திலேயே துபாயிலிருந்து ஸ்பெஷல் பிளைட் ஏறி ஆன்டிலியா வந்துவிட்டார். வந்ததும் அம்பானியிடம், எங்க சார் என் ஒட்டக இறைச்சி என்று கேட்டார். அம்பானி சிரிச்சிட்டு, சார், பார்ட்டி எல்லாம் நடக்கும், ஆனா முதல்ல சொல்லுங்க, எனக்காக என்ன கிஃப்ட் கொண்டு வந்திருக்கீங்க என்றார். அதுக்கு பதிலா துபாய் கிங் நேராக 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள ரோலெக்ஸ் வாட்ச் அம்பானிக்கு கிஃப்டா கொடுத்தார். அதுக்கப்புறம் அம்பானி அவருக்கு வீட்டில் செய்த ராஜ்மா சாவல் வச்சு பரிமாறினார். அதோட சொன்னது, சார், நீங்க என்ன நினைச்சீங்க, பார்ட்டிக்கே வரமாட்டோம்னு நினைச்சா கிஃப்ட் கொடுக்காம தப்பிச்சிடலாம் என்று நினைச்சீங்களா? ஒட்டக இறைச்சி எதுவும் இல்ல சார், நான் உங்களை சும்மா சொன்னேன், நீங்கள் என் பார்ட்டிக்கு வர வேண்டும் என்று தான் சொன்னேன். அதுக்கு துபாய் சேக் சிரித்து விட்டு ராஜ்மா சோறை சாப்பிட்டு போயிட்டார்.